அல்லாஹ்வை மறக்காமல் தொழுது ஓதி நோன்பு பிடித்து வருபவருக்கு சோதனை வருவது எதனால்? சோதனை வருவது எதனால்? வாழ்க்கையின் யதார்த்தத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. உங்களில் யார் நல்ல காரியம், சிறந்த அமல் செய்கிறார் என்பதை சோதித்து பார்ப்பதற்காகவே அல்லாஹ் ஹயாத்தையும் மௌத்தையும், வாழ்க்கையும் மரணத்தையும் படைத்திருக்கிறான். உலக வாழ்க்கை என்பது ஒரு சோதனை களம். இந்த யதார்த்தத்தை மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை என்பது சோதனை களம். அல்லாஹ் மற்றொரு இடத்துல சொல்றான், வநபுலூக்கும் பில் கைரி வஷர்ரி ஃபித்னா வ இலைனா துர்ஜவுன். நாங்கள் உங்களை நன்மையை கொண்டும் சோதிப்போம், தீமையை கொண்டும் சோதிப்போம். இங்கு ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், பலர் சோதனை என்றால் என்ன நினைக்கிறார்கள்? தொழில் இல்லையா சோதனை, வருமானம் குறைந்து விட்டதா சோதனை, குடும்பத்திலே யாராவது வஃபாத்தாகி விட்டார்களா சோதனை, வறுமை வந்து விடுகிறதா சோதனை. அது மாத்திரமல்ல சோதனை, வருமானம் ஒரு சோதனை, காசு பணம் ஒரு சோதனை, பணம் பட்டம் ஒரு சோதனை, அறிவு ஞானம் ஒரு சோதனை, வாழ்க்கையே சோதனை தான். எனவேதான் அல்லாஹ் சொல்கிறான், நன்மையை கொண்டும் சோதிப்போம், தீமையை கொண்டும் சோதிப்போம். இலங்கையில் இருந்தோம், அல்லாஹ் சோதித்தான். சிங்கப்பூரில் நல்ல ஒரு தொழிலை தந்து அல்லாஹ் சோதனையை நீக்கிவிட்டான். இல்லை, இலங்கையில் இருக்கிற போது அல்லாஹ் பொருளாதார நெருக்கடியை வைத்து சோதித்தான். சிங்கப்பூருக்கு என்னை வரவழைத்து அல்லாஹ் காசு பணத்தை தந்து சோதிக்கிறான். எனக்கு ஒரு நண்பர் இருக்கிறார் இலங்கையிலே, மிகப்பெரிய ஒரு பணக்காரர் மாத்திரமல்ல, தனது சொந்த செலவிலே அவர் 800 விதவைகளுக்கு மாதா மாதம் கடந்த 15 வருடங்களுக்கு மேலாக மாதா மாதம் பணம் கொடுக்கிறார். அவர் சொன்ன ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அவர் சொன்னார், ஒரு காலத்தில் அல்லாஹ் என்னை வறுமையை கொண்டு, பசியை கொண்டு, பட்டினியை கொண்டு சோதித்தான். என்னுடைய ஒரு சகோதரி பசியின் காரணமாக மரணம் அடைந்தார். இப்போது அல்லாஹ் எனக்கு பணத்தை, செல்வத்தை, பொருளை தந்து சோதிக்கிறான். அன்று பசியால் பட்டினியால் அல்லாஹ் என்னை சோதித்ததை நான் உணர்ந்து கொண்டேன். இப்போது பணத்தால் அல்லாஹ் என்னை சோதிப்பதை என்னால் உணர முடியாமல் இருக்கிறது. ஆனால் உண்மையில் வறுமையால் சோதிப்பதை விட, பசி பட்டணியால் சோதிப்பதை விட, அல்லாஹ் காசை, பொருளை, பதவியை, பட்டத்தை தந்து சோதிப்பதுதான் பயங்கரமான சோதனை என்று அவர் சொன்னார். இந்த சோதனையை நான் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படியான காரியங்களில், பொது பணிகளில், சமூக பணிகளில், தீனுடைய பணிகளில் நான் ஈடுபடுகிறேன் என்று அவர் சொன்னார்.